மதுரை வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்களில் காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் இன்று முதல் டாஸ்மாக் நிர்வாகம் அமல்படுத்தப்பட்டது. மதுரை வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டத்தில் காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டம் இன்று முதல் டாஸ்மாக் நிர்வாகம் அமல்படுத்தப்பட்டது. இந்நிலையில் டாஸ்மாக் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பாக காலி பாட்டில் திரும்ப பெற திட்டத்தில் உயர்நீதிமன்றத்தில் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாமலும் கால அவகாசம் வழங்காமல் உடனடியாக செயல்படுத்தப்படுவதால் டாஸ்மாக் பணியாளர்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும், விற்பனை விலையை விட கூடுதலாக பத்து ரூபாய் வசூலிக்கும் போது டாஸ்மாக் பணியாளர்களுக்கும் மது பிரியர்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும் எனவும், டாஸ்மாக் ஊழியர்கள் காலி பாட்டில்களை சேகரித்து வைத்து கையாளும் போது உடையும் பாட்டில்களுக்கு இழப்பீடு தொகை பற்றி கூற வேண்டும், காலி பாட்டில்களை வைப்பதற்கான போதிய இடம் மற்றும் பணியாளர்களை நியமிக்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தியும், காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தால் டாஸ்மாக் ஊழியர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகுவதோடு சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என கூறி டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கோரி அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பாக மதுரை மாநகர் மற்றும் மாவட்டத்தில் உள்ள ஏராளமான டாஸ்மாக் கடைகளை அடைத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக மதுரை மாவட்டத்தில் மற்றும் மாநகர் பகுதியில் பூட்டிய மதுபான கடைகளுக்கு சென்ற மது பிரியர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி வருகின்றனர். இதனால் மனமகிழ் மன்றங்களுக்கு செல்லும் மது பிரியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் டாஸ்மாக் கடை அடைத்த பின்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த டாஸ்மாக் அனைத்து தொழிலாளர் கூட்டுக்குழு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை அடங்கிய மனுக்களை வழங்கினர். இந்நிலையில் டாஸ்மாக் அனைத்து தொழிலாளர்கள் கூட்டுக்குழு சார்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சந்தித்து பாட்டில்கள் திரும்ப பெறும் சட்டத்தின் டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மதுரை மண்டல டாஸ்மாக் மேலாளரை சந்தித்து பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தினால் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு ஏற்படும் சிரமம் குறித்து டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி மனு அளித்தனர். இதுகுறித்து பேசிய டாஸ்மாக் ஊழியர்கள் சங்க நிர்வாகிகள், காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தின் காரணமாக மது பிரியர்களுக்கும் டாஸ்மாக் ஊழியர்களுக்கும் இடையே அடிக்கடி பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாகவும், இந்த திட்டத்தில் நீதிமன்றம் அளித்த வழிகாட்டு முறைகளை முறையாக பின்பற்றப்படவில்லை எனவும், டாஸ்மாக் கடைகளில் பாட்டில்களை வைப்பதற்கான போதிய இடம் இல்லை, ஏற்கனவே ஒப்பந்தம் எடுத்த நபர்களுக்கும் ஊழியர்களுக்கும் இடையே சண்டை ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாகவும், நிர்ணய விலையோடு சேர்த்து பாட்டிலை திரும்ப பெறுவதற்கான திட்டத்திற்கு பத்து ரூபாய் எடுக்கப்படும் போது வாடிக்கையாளர்களுக்கும் மதுக்கடை ஊழியர்களுக்கும் இடையே சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாகவும், இதுபோன்ற திட்டத்தால் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படும் நிலை உள்ளதால் காலி பாட்டில்களை வாங்கும்போது உடையும் பாட்டில்களுக்கு யார் பொறுப்பேற்பார்கள் என தெரிவித்தனர். டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பாக மாவட்ட ஆட்சியரையும் மதுரை மண்டல மேலாளரையும் சந்தித்து முறையிட்டுள்ளோம். அவர்கள் அளிக்கும் பதிலை பொறுத்து கடைகளை திறப்போம், இல்லை என்றால் போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர்.
விலையேற்றம் செய்து திரும்ப பெறும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் கடைகள் அடைக்கப்பட்டு இருக்கின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்ப மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
மாவட்ட ஆட்சியரிடம் இது சம்பந்தமாக ஒரு மனு அளித்து எங்களது குறைகளை மாவட்டத்திலிருந்து ஆரம்பித்து இனி உள்துறை செயலாளர் மரியாதைக்குரிய மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கு வழிமுறையாக அனுப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டு முயற்சியாக எடுக்கப்பட்ட முடிவு.
கூட்டுக்குழு கூட்டுக்குழு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததா?
இதற்கு முன்பு வாடிக்கையாளருக்கு போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லையே. திடீரென்று இன்னைக்கு நாங்கள் பத்து ரூபா பாட்டிலுக்கு நூற்றி நாற்பது ரூபா பாட்டில் நூற்றி ஐம்பது ரூபான்ட்டு நாங்கள் எப்படி வாங்குறது? வாடிக்கையாளர்லாம் கடை எல்லா கடைகள் முன்னாடியும் வீண் விவாதம், பிரச்சனைகள், பணியாளர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம். இதனாலதான் இந்த இதை இந்த நடைமுறையை நாங்கள் கால அவகாசம் கொடுத்து போதிய வாடிக்கையாளர்கள் விழிப்புணர்வு கொடுத்து நிறைவேற்றுங்க. தமிழகம் முழுக்க ஒரு சேர் நாங்கள் வந்து சுற்றுச்சூழலுக்கு எதிரானவர்கள் அல்ல. டாஸ்மாக் பணியாளர்கள் சுற்றுச்சூழலை எவ்வாறு அரசு காப்பாற்றணும்னு நினைக்குதோ அந்த அதே எண்ணம் பணியாளர்களுக்கும் உண்டு என்பதையும், எப்பொழுதும் பணியாளர்கள் நிர்வாகத்தில் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தந்து இதுவரை நிறைவேற்றி வருகின்றோம். அப்படி இருக்க இது போதிய விழிப்புணர்வு வாடிக்கையாளர்களிடம் ஏற்படுத்தி இதற்கென தனியாக பணியாளர்களை நியமனம் செய்து இந்த திட்டத்தை வெற்றி பெறச் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இஷ்யூ மதுரை மட்டும் தான் இருக்கா?
இப்ப சாஃப்ட்வேர்ல அதுலயே
இன்றைய தினம் ஐந்து மாவட்டங்கள்ல மதுரை உள்ளிட்ட தஞ்சாவூர், மதுரை, திருவள்ளூர் மேற்கு, அரியலூர் மாவட்டம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இன்றைய இந்த இந்த திட்டம்
திட்டம் செயல்பட்டு
ஆர்ப்பாட்டம்
இன்றைய தினம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்டத்தில் இருந்துச்சு.
அதே மாதிரி தஞ்சாவூர்ல எந்த கடை கூட
தஞ்சாவூர்ல, அரிய திருவள்ளூர்ல எல்லா மாவட்டங்களிலுமே கடைகள் முற்றிலுமாக அடைக்கப்பட்டுள்ளது.
இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு
இந்த திட்டத்தை தள்ளி வைத்து அதே போன்று முக்கியமாக முக்கியமாக இதில் என்னவென்று குறிப்பிட வேண்டும் என்றால், காலிப்பாட்டில் சேகரம் என்பதை அந்த மதுபான ஒப்பந்ததாரருக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டு நமக்கு பின்புதவு வழியாக நீங்கள் பாட்டில்களை சேகரிப்ப என்றால் ஒப்பந்ததாரருக்கும் பணியாளர்களுக்கும் ஏற்படும் பிரச்சனைக்கு நிர்வாகம்தான் பொறுப்பேற்க வேண்டும். ஒன்று. ரெண்டு, வாடிக்கையாளர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் ஒழிய இந்த திட்டம் செயல்படுத்த முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேரு பொறுப்பை சொல்லுங்கண்ணா.
இல்ல, இப்ப சாஃப்ட்வேர்ல அந்த பத்து ரூபா வருதா? ஆமா, பில்லிங்ல வந்துடும், பைபேக்
ஆமா, திடீரென்ற அதாவது ஒரு சில மாவட்டங்கள்ல இந்த அமுல்படுத்துற மாவட்டங்கள்ல பைபேக் சொல்லி கீழே பத்து ரூபா மென்ஷன் பண்ணிருக்காங்க. பில்லிங்ல பில்லிங்லேயே வருது. எவ்ரி பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா.
பாட்டில் கிடையாது.
இல்ல, அதில் எம்ஆர்பி ரேட்லையும் ஏறி இருக்குது.
எம்ஆர்பி ரேட்ல வரும். மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் என்பது ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்ட விலை. தற்சமயம் அந்த மேக்சிமம் எம்ஆர்பி விலையில் கூடுதலாக பாட்டிலுக்கென காலி பாட்டிலுக்கென பத்து ரூபாய் நிர்ணயம் செய்து திரும்ப வாடிக்கையாளர்களிடமே பாட்டிலை அவர் திரும்ப ஒப்படைக்கும் பட்சத்தில் வாடிக்கையாளரிடமே அந்த தொகை திரும்ப செலுத்தப்படும் என்ற முறையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்ட இது இதனை திட்டத்தை வரவேற்கிறோம். பணியாளர்கள் நிர்வாக தலைமை நிர்வாகம் சொல்லும் அறிவுரைகளை ஏற்றுதான் இதுவரை பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கின்றோம். வருவாயை ஈட்டி வருகின்றோம். ஆனால் இந்த திட்டத்திற்கு கால அவகாசம் தந்து ரெண்டாயிரம் ஜனவரி இந்த மதுபான ஒப்பந்தம் என்பது தமிழகம் முழுக்க இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட முடிவடையுது. இந்த ஒப்பந்தம் முடிவடையுதுல திரும்ப நீங்க கால்ஃபார்ம் பண்ணி இந்த ஒப்பந்தத்தை அதுல மென்ஷன் பண்ணுங்க. காலிப்பாட்டில் சேகரம் யார்கிட்ட விடுறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணி நீங்க அதுக்குண்டான நடைமுறைகளை படுத்தி ஒரு குழு ஏற்படுத்தி இந்த போதிய இடமின்மை, சுகாதார கேடு, பணியாளர் பற்றாக்குறை போன்ற முக்கியமான அம்ச கோரிக்கைகளை ஆராய்ந்து அதற்கு அதை தீர்வு அதை கலைந்தெடுத்து அதை தீர்வு செய்து இந்த திட்டத்தை அமல்படுத்தும்படி நிர்வாகத்தை கேட்டுக்கிறோம்.
உங்க பேரும் பொறுப்பு சொல்லுங்க. உங்க பேரும் பொறுப்பு.
என் பேர் கனகராஜ், சூப்பர்வைசர், மா மேற்பார்வையாளர் சங்க மாநில தலைவர்.
கூட்டுக்குழு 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 கூட்டுக்குழு.